ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் வந்து நம்ம ஒரு க்ளீனிங் வேலை தான் நான் வந்து இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதை தான் வீடியோவில் காட்ட போகிறேன். இன்றைக்கி காலையிலே கொஞ்சம் வேலை இருந்ததுனால காலை டிஃபன் வேலையை முடிச்சுட்டு தோசை தான் காலைல சாப்பிட்டுருந்தோம். தக்காளி சட்னி பண்ணியிருந்தேன். கூடவே வந்து நான் அந்த கார குழம்பு கொஞ்சம் வச்சுட்டு சாதம் வந்து குக்கர்லேயே வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா கொஞ்சமாவது சூடாக இருக்கும், வடித்து வச்சுருந்தோம்னா கொஞ்சம் வறட்சி போன மாரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் குக்கர்லேயே சாதம் மட்டும் கொஞ்சம் வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம்லாம் தான் சாப்பிட்டுட்டு எல்லாம் அப்படியே ஒதுக்கி போட்டதோடு அப்படி அப்படியே கிடக்கு. காலைல நான் செஞ்சுட்டு சாப்பிட்டு எல்லாம் அப்படியே வச்சுட்டு போயாச்சு. இப்போ மதியமே சாப்பிட்டாச்சு. இதை வந்து இப்படியே போட்டுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்க படுக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டோம்னா திரும்ப நமக்கு சாயந்தரம் பயங்கரமாக அதை பார்த்தா போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படா செய்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் சாப்பிட்டுட்டே உடனே கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு படுத்தோம்னா உடம்புக்கும் நல்லது, வெயிட் போடாது, ஜீரண சக்தியும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் இது கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு தான் படுக்கலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் ரைஸ் நான் இதெல்லாம் வந்து இதில் வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன், கம்பு இதெல்லாம் அரைக்க போகிறதா சொல்லிட்டு. அதுதான் வந்து நாங்கள் அரைச்சிட்டு அதை தான் வந்து களி மாதிரி கிண்டி அதை புளிக்குழம்பு காரக்குழம்புல வந்து தொட்டு சாப்பிட்றது எனக்கும் என்னோடய பொண்ணுக்கும் ரொம்பவே பிடிக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஆளுக்கு ஒரு 3 கரண்டி 4 கரண்டி வர மாதிரி களி மாதிரி கிண்டி குழம்பு தொட்டு சாப்பிட்டோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த அளவுக்கு அதெல்லாம் பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக ரைஸ் வச்சுக்கிட்டோம். அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் காலையிலே பண்ணிட்டேன். ரசம் நேற்று வச்ச ரசம் மோர்லாம் இருந்ததுனால வேறு ஒன்றும் செய்யலை. வெளில போகும்போது காஃபி போட்டு நான் வந்து இதில் எடுத்துகிட்டு போயிருந்தேன் ஃப்ளாஸ்கில். அதெல்லாம் தான் அது வந்து நிறைய பத்து ஜாமான்லாம் சேர்ந்து போயிருக்கு. சரி, இதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் இட்லிக்கு ஊற வைக்கிற வேலை இருந்தது, மாவு இல்லை, அதனால் இட்லிக்கு மாவு அரைக்கணும். அதெல்லாம் ஊற வைக்கிற வேலை அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ ரெஸ்ட் எடுக்க போகணும். வெந்தயம் மட்டும் கொஞ்சம் நேரத்தோடு ஊற வச்சா தான் நல்லா வந்து அரைப்பட்டு பூத்து வருன்றனால அதை மட்டும் கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். இப்போ பாத்திரம்லாம் வந்து நான் கழுவிட்டு தான் அரிசி வந்து நான் ஊற வச்சுட்டு அப்புறம் உளுந்து வந்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சா முன்னாடி ஊற வச்சா போதும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நான் இதை தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி காமிக்கலான்னு சொல்லிகிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் அந்த அளவுக்கு வீடியோ இல்லை, டைமும் இல்லை. கொஞ்சம் ஜாமான் அதெல்லாம் வாங்கினதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன் தவிர போட முடியல. அதனால் இப்போ நான் இதை இப்போ பண்ணுறதை அப்படியே வீடியோ எடுக்கலாமேன்னு தோணுச்சு, அதுதான் வந்து நான் எடுத்து காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெய்ய நேரத்தில் சாயந்தரத்தில் தான் இன்னும் புழுக்கம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் மதியம் நம்ம சாப்பிட்டுட்டே நம்ம இந்த வேலையை கொஞ்சம் முடிச்சு வச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுற மாதிரி எனக்கு தோணும். அதுதான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இப்போ நான் ரெடி பண்ணிவிட்டு திரும்ப வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாமான்லாம் விளக்கி கூடையில் போட்டுட்டேன். தட்டு கரண்டி எல்லாம் ஷெல்ஃபில் போட்டாச்சு. நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா சிங்குமே கழுவி விட்டுட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இட்லிக்கு வந்து நான் அரிசி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் நாள்ன்றதுனால கம்மியாகவே இருக்கட்டும்னு கம்மியாக தான் ஊற வச்சுருக்கேன். இது வந்து அடைக்கி உரப்படை செய்வோம் இல்லையா, அதுக்கு வாழைப்பூ கொஞ்சம் இருந்தது, அதனால் அது உரப்படை செய்யலாமே. நைட்டு டிஃபனுக்கு மாவு இல்லாதனால அது கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன்.
கம்மியாக தான் ஊற வச்சுருக்கேன், ஒரு 1.5 டம்ளர் அளவு, ஒரு 200 கிராம் தான் இருக்கும், ரொம்ப கூட போடல. அப்புறம் துவரம் பருப்பும் கடலப்பருப்பும் சேர்த்து இது வந்து அடைக்கி வடப்படிக்கு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பூ தான் வந்து ஆஞ்சி வைக்கிறோம். முடிஞ்சால் ஆஞ்சி வைக்கிறது இல்லை நம்ம அடை செய்யும்போது கூட நம்ம வந்து இட்லி மாவு அரைப்போம் இல்லையா, அப்படியே வெங்காயம் எல்லாம் கட் பண்ணும்போது அப்படியே கட் பண்ணிக்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். இப்போ ஃப்ளாஸ்க்லாம் வந்து வெந்நீர் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதுமே நம்ம காஃபி இதெல்லாம் இது ஃபில்ட்ரு யூஸ் பண்ணோம்னா காஃபி வேறு என்ன எடுத்துகிட்டு போனோம்னா உடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா ஞாபகம் மறதியாக இந்த காஃபி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த சோப்புலாம் போட்டு நம்ம வாஷ் பண்ண முடியாது. உள்ளே இருக்க அந்த கிளாஸ் மாதிரி உள்ளே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப நம்ம போட்டு தேய்ச்சோம்னா உடஞ்சிடுது. இது மாதிரி 2 ஃப்ளாஸ்க் உடஞ்சிருக்கு எனக்கு. அதனால் இது வந்து நான் இப்போ வீட்டுக்காக வாங்கலை. எங்கள் பாப்பா வந்து ஹாஸ்டலில் படிக்கும்போது அங்கே காஃபி பால்லாம் எடுத்துகிட்டு வந்து மெஸ்லேருந்து குடிப்பாங்க இல்லையா, அதனால் வெந்நீர் நல்லா வச்சுட்டு யூஸ் பண்ணுறது அந்த ஃப்ளாஸ்க்கு தான் இது. நான் இப்போ தேவை இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதை உள்ளே இந்த எடுத்து வெளில வச்சுருக்கேன். அதனால் அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இது அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்மெல் இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். வெந்நீரை ஊற்றி லாஸ்ட் நான் குளிக்கும்போது இதையுமே குலுக்கி நான் கழுவி எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இதெல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். சாதம் மட்டும் கொஞ்சம் இருக்கிறதுனால அப்படியே குக்கரோடய இருக்கட்டும். நைட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம சாதத்தை எடுத்துகிட்டு போய் தண்ணி ஊற்றி வச்சுட்டு கழுவிக்கலாம். இல்லை நைட்டு மாற்றிட்டு விளக்கி சாதம் வச்சுக்கலாமேன்னு அப்படியே வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ் எல்லாமே லைட்டாக வந்து நான் மேலெல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். டைல்ஸு இதெல்லாமே கொஞ்சம் லைட்டாக தொடச்சி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் மட்டும் நான் ஊற வச்சுட்டு முன்னே காமிச்சிருந்தேன். இதெல்லாம் இப்போ மூடி வச்சுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். உளுந்து மட்டும் நம்ம காஃபி போடும்போது ஊற வச்சிட்டோம்னா நம்ம சாயந்தரம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து நான் வந்து அரைச்சிடலான்ட்டு. சண்டே தான் இன்றைக்கி, வேறு ஒன்றும் வேலை இல்லை. அதனால் நம்ம மாவு அரைக்கிற வேலையை அப்படியே செஞ்சிடலாம்னு தான் ஊற வச்சுருந்தேன். மற்றபடி இந்த பாத்திரம் இதெல்லாம் வந்து பருப்பு ஊற வச்சு இங்கேயே வச்சுட்டேன். இதெல்லாம் எடுத்து மேலே வைக்க வேண்டியதுதான். ஃபில்ட்ரு மட்டும்தான் இந்த மேடை மேலே இருக்குது. இந்த பருப்பு இந்த அரிசி இதெல்லாம் மட்டும்தான். இதை அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம ஏற கட்டிட்டு ரெஸ்ட் எடுக்க போக வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்தமாரி மதிய நேரத்தில் நம்ம வேலையை உடனுக்குடன் முடிக்கும்போது கொஞ்சம் நம்ம சாயந்தர நேரத்தில் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். என்னோடய வேலையை நான் இப்படி தான் வந்து ஈஸியாக செஞ்சுப்பேன். ஏன்னா தூங்கி எழுந்து வந்து செய்யணுன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிற மாதிரி தான் தோணும். அதனால் ஒருத்தர் ஒருத்தர் சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலை செஞ்சுக்கலாம். சில பேர் சாப்பிட்டு டக்குன்னு படுத்தா தேவலாம் போல் இருக்கும் படுத்துருவாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வேலையை முடிச்சு வச்சுட்டு படுத்துப்போம். நமக்கு வந்து எப்படி நமக்கு நம்ம உடம்பு இதுக்கு தகுந்த மாதிரி மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டு வேலையை குயிக்காக முடிச்சிட்டோம்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கிற டைமையும் நம்ம அதுமாரி வச்சுக்கலாம்.
உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படிலாம் அந்த மாதிரி வேலையெல்லாம் முடிப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யார் எனக்கு வீடியோ பார்த்தாலுமே உங்களுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து வீடியோ போடுறதுக்குமே கொஞ்சம் வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்கும். எனக்கு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எனக்கு எங்கள் வீட்டில் நான் இப்போ போடுற மாதிரி இருந்தால் நான் ஓகே தான் போடுறது. வீட்டை சுற்றி போடுறது, அப்புறம் வேறு வீட்டில் உள்ள நபர்களை பற்றி எங்களை பற்றி சொல்கிறது நான் வந்து வீடியோவில் காமிக்கிறது இல்லை. அதை பற்றி வெளிப்படுத்திக்க வந்து வீட்டில் விருப்பம் இல்லாதனால எதுவுமே சொல்கிறது கிடையாது. என்னை பற்றி மட்டும் லைட்டாக நான் பேசுவேன், சொல்லுவேன். செய்கிற வேலையை மட்டும்தான் நான் வந்து பகிர்ந்துக்கிறேன், ஷேர் பண்ணிப்பேன். உங்களுக்கு இதை பற்றி எதுவும் டவுட்டு ஏதாவது கேட்டிங்கன்னா நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் பார்ப்போம்.